எல்லோருக்கும் வணக்கங்க. இது ஒரு மோட்டிவேஷன் பதிவு பதிவு தான். நாலு விஷயங்கள் பற்றி யாரையும் பேசுறதுக்கு விடாதீங்க. நாலே விஷயம்தான் ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஒன்றாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி உங்கள் ஃபேமிலியை பற்றி யாருமே பேசுறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. ஆனால் எல்லாத்து யாருக்கும் அந்த உரிமையை கொடுக்காதீங்க உங்கள் ஃபேமிலியை பற்றி பேசுகிறதுக்கு, சரிங்களா? இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பாடியை பற்றி யாருமே பேசக்கூடாதுங்க. அந்த மாதிரி பேசுகிற மாதிரி வச்சுக்காதீங்க, சரிங்க? மூணாவதாக பார்த்தீங்கன்னா உங்கள் நிதி நிலைமை, நீ உங்கள் நிதி நிலைமை வந்து மற்றவங்க பேசுகிற மாதிரி வச்சுக்காதீங்க. உங்ககிட்ட வந்து பேசுகிற மாதிரி கமெண்ட் அடிக்க மாதிரி யார்கிட்டையும் சொல்லிட்டு, இன்றைக்கி வேணால் அந்த பொருளாதார நிலை வந்து கம்மியாக இருக்கலாம், காலியாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் உயர்ந்து வருவீங்க இல்லையா? அதனால் பேசுறதுக்கு யாரையுமே அலோவ் பண்ணாதீங்க, சரிங்களா? அடுத்தது நாலாவதாக பார்த்தீங்கன்னா சிம்பிள் தானுங்களா. நாலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வந்து உடை நாகரீகம் இருக்கு இல்லையா, உங்களுடைய இது ட்ரெஸ் சென்ஸை வந்து யாருமே கமெண்ட் அடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. நீங்கள் நீங்களாக இருந்துட்டு உங்களுடைய இது உங்களுக்கு தான். அதனால வந்து யாரையுமே எதுலேயுமே வந்து கமெண்ட் அடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. அப்போ தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். இந்த நாலு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக.